அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். இப்போ சில பெண்கள் வந்து ஒரு சந்தேகம் கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, தாய்ப்பால் ஊறவே இல்லை, ஒரு பெண் வந்து குழந்தை பெற்றிருக்கிறாங்க, தாய்ப்பால் ஊறவே இல்லைன்னா அது நிறைய டெஃபிஷியன்சி, நிறைய காரணங்கள் இருக்கு. ஆனால் தாய்ப்பால் இருக்குது, ஆனால் வரமாட்டேங்குது. மார்பிள் வந்து பால் இருக்குது, அந்த பிறந்து குழந்தை பிறந்து இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த ஒரு வாரத்துக்குள்ள எனக்கு இந்த மாதிரி நிறைய கால்ஸ் வருது. என்னன்னா பாலே வரமாட்டேங்குது. முத நாள் கூட வந்து சார், ரெண்டாவது நாள் மூணாவது நாள் வரல, ஆனால் பால் கட்டுது. அதாவது இருக்கு ஆனா இல்லை அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு ஆனா வர மாட்டேங்குது. இது என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. முதல்ல என்னன்னா, நம்ம உடம்புல தோல்ல வியர்வை வருது இல்லையா, இந்த பாக்கிறதுக்கு தோல் தான், எந்த ஒரு ஹோல்ஸுமே கிடையாது, ஆனா வேர்வை வருது. அப்ப அங்க அந்த ஹோல்ஸ் இருக்குன்னு தானே அர்த்தம் இல்லையா? அப்ப நம்ம என்ன சொல்றோம், கெமிக்கல் பயன்படுத்தும் போது இந்த ஹோல்ஸ் எல்லாம் அடைச்சு போயிடும். அப்ப மூலிகைகள் பயன்படுத்துனீங்கன்னா வேர்வை நல்லா சுரக்கும், ஆரோக்கியமா இருப்போங்கிறோம். அதே போல காம்புகள்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய ஹோல்ஸ் இருக்கும். இது நிறைய பேருக்கு தெரியாது. ஏதோ ஒரே ஒரு ஓட்டை இருக்குது, இந்த யூரின்லாம் வர மாதிரி ஒரே ஒரு ஓட்டையில வருதுன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. சின்ன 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 ஹோல்ஸ் இருக்கும். இந்த ஹோல்ஸ்லாம் ஓப்பனா இருந்தால் மட்டும்தான் தாய்ப்பால் இருந்தாலும் குழந்தை வாய் வைக்கும் போது வந்துடும். அது ஏன் வரல அப்படின்னா, திருமணம் வந்து நடந்ததுலேருந்து ஒரு ஒரு வருஷம் டைம் இருக்குன்னு வச்சுங்க ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு. இந்த நேரங்கள்ல கணவர் அந்த பெண்ணினுடைய மார்பிளை எந்த அளவுக்கு பல்ல வைக்கிறாரு, எந்த அளவுக்கு அந்த காம்புகளை ஆக்டிவ் பண்றாரோ, அந்த மார்போட காம்பு இருக்கு இல்லையா, சில பெண்களுக்கு காம்பே இருக்காது சுத்தமா, அப்படியே சில பேருக்கு இருந்தாலும் அந்த ஹோல்ஸ் அடைச்சு போயிருக்கும். அப்போ அந்த இடத்துல அந்த பல்லு, அதுலயும் குறிப்பா வந்து கடவாய் பல்லு இருக்கு இல்லையா, அந்த பல்லை வச்சு லைட்டா அந்த காம்புகளை அவங்க மெல்லும் போது அது லைட்டா வந்து அதை கடிக்கும் போது தான் பாத்தீங்கன்னா அந்த ஹோல்ஸ் எல்லாம் வந்து நார்மல் ஆகி அந்த பெண் அந்த ஒரு வருஷம் கணவரோட தாம்பத்தியத்தில் இருப்பாங்க இல்லையா, அப்ப அந்த மார்பிளை இந்த மாதிரி செய்யும் போது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த காம்புல பால் வர ஆரம்பிச்சிரும். சரி சார், நாங்க அப்பெல்லாம் இல்லை, நாங்க ரொம்ப ரொமான்டிக்கான கப்புள் தான், எங்க வீட்டுக்காரர் மார்பெல்லாம் என்னென்னவோ செஞ்சிருக்கிறாரு, அப்படி இருந்தும் வரல அப்படின்னா என்ன பண்றதுன்னு கேட்கறாங்க. அதுக்கு சில மருத்துவமனைகளை வந்து சில கிளிப் மாதிரி இருக்கு, அந்த காம்புல போட்டு அந்த கிளிப்பை வச்சு இழுத்து இழுத்து ஹோல்ஸை ஓப்பன் பண்ணி விட்டுருவாங்க, பால் வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இல்லைன்னா அக்குபஞ்சர்ல கூட நீங்க நீடில் பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட் மெத்தட் இருக்கு. ஆனா வந்து இது அந்த குழந்தை பிறந்த நேரம்னால நீங்க போய் அலோபதி டாக்டர்கிட்ட போய் நீங்க இதை தான் பண்ண முடியும் இல்லையா, இந்த வைத்தியத்தை தான் நீங்க பண்ண முடியும். என்னன்னா அந்த கிளிப்பை போட்டு டக்குன்னு எடுத்து விட்டு நீங்க அந்த லேடிஸ் டாக்டர் எடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி செய்யலாம். மற்றபடி வந்து பால் இருந்து வராம இருக்குன்னா இதான் காரணம். பாலே வரல, பாலே உற்பத்தி இல்லைன்னா அது நம்ம வேற கால்சியம் டெஃபிஷியன்சி இல்ல புரோட்டீன் டெஃபிஷியன்சி இருக்கு ஒரு பெண்ணுக்குன்னா அவங்களுக்கு வராம இருக்கும், அவங்களுக்கு நம்ம உணவுல பண்ணலாம். ஆனா இருந்து வர மாட்டேங்குதுன்னா இந்த மாதிரி காரணங்கள் தான். அப்ப கணவர்கள் இதை தயார் பண்ணாங்கன்னா இந்த ஒரு வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து குழந்தை பிறந்த கையோட பால் நல்லா வர ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா நம்ம உணவு கொடுத்து அந்த பால்களை வந்து உற்பத்தி பண்ணிடலாம்.